அழகு எல்லாம் மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி.
என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க? ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? This is an art.
அப்படிங்களா?
பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
சாமுத்திரிக்கப்பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு. அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினின்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு.
தக்கிடதத்த அத்தினி சித்தினி தக்கிடதத்த பத்மினி தரங்கினி.
அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும்.
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா. ஓ, ஓ.
சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும்.
சம்பா சம்பா அடி ரம்பா ரம்பா இது சோம்பேறி பூஞ்சிரிப்பா.
ஹலோ அந்த புலி சாதத்துல ஏன் புளியே இல்ல?
ஹலோ, ஹலோ
கிராஸ் டாக்.
பத்மினி வயித்துல இருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும்.
மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
சரியான போட்டி.
நெக்ஸ்ட்
அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும்.
நதுதானா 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 நதுதானா.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா பஞ்சு மிட்டாயா பஞ்சு மிட்டாயா.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே?
இல்லை சார்.
இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம். அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கனி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகரை நான் தேட போறேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம்.
சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. தீயா வேலை செய்யணும் மிஸ்டர் நல்ல தம்பி.
பழுத்தாச்சு நெஞ்சாம்பழம் பழுத்தாச்சு, அணில் கிட்ட கொடுத்தாச்சு. அணில் இப்ப துள்ளி குதிக்கலாம், அப்பப்ப பல்லும் பதிக்கலாம்.
ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
இன்னொரு முறை சொல்லுங்க.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
கேட்டுதா? இன்னொரு முறை சொல்லுங்க.
நீ கேட்டா ஆயிரம் ரூபாய் கூட சொல்லுவேன். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. ஓ சாரி.
என்னென்னா உங்கள் ஸ்பெஷாலிட்டியே வந்து அந்த சமாச்சாரம் தானே சார். பட் அந்த சமாச்சாரம் இருந்தால் தானே சார் ஒரு கிளுகிழுப்பு, அதை நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டார்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளை சந்தோஷப்படுத்துற அவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்துவோம்.
உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?